Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, சிறுமிக்காக காத்திருந்த புத்தர். புத்தபிரான் பல இடங்களுக்கு பயணம் செய்து அவருடைய பிரசங்கங்களை நிகழ்த்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் தொலை தூரத்தில் இருக்கும் கிராமம் நோக்கி அவர் பயணம் பண்ண எண்ணினார். அந்த கிராமம் மிக தொலைவில் இருந்ததால அந்த இடம் நோக்கி செல்ல மிகவும் சோர்வாக இருந்தது. ஆனாலும் அந்த கிராமத்திற்கு செல்வதை தீர்மானமாக கொண்டிருந்ததால புத்தர் அந்த கிராமம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அவருடைய சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தே சென்று கொண்டிருந்தாங்க. அந்த கிராமத்திற்கு செல்லும் வழியில புத்தர் ஒரு சிறுமியை பார்த்தாரு. அந்த சிறுமி ஏதோ ஒரு அவசரத்துல இருந்தா. அவள் புத்தரை நிறுத்தி அவரை வணங்கி தான் திரும்ப வரும் வரை காத்திருக்குமாறு கூறினாள். அவள் தன்னுடைய தந்தைக்கு உணவு கொடுத்துவிட்டு திரும்புவதாகவும் சொல்லிவிட்டு சென்றாள். அவளுடைய தந்தை ஒரு வயலில் வேலை செய்து கொண்டிருப்பதாக கூறினாள். நான் வரும் வரை உங்கள் பிரசங்கத்தை தொடங்க வேண்டாம் என்று கூறிவிட்டு வயல் நோக்கி சென்று விட்டாள் அவள். புத்தர் தான் அடைய வேண்டிய இடத்தை அடைந்து விட்டார். அவருடைய பிரசங்கத்தை கேட்க ஒரு பெரிய கூட்டமே அங்கு குழுமியிருந்தது. புத்தரை அங்கு கண்டவுடன் மக்கள் அனைவரும் எழுந்து நின்று அவரை வணங்கி வரவேற்றனர். அனைவரும் புத்தரின் பிரசங்கத்தை கேட்கவும் ஆவலோடு காத்திருந்தனர். ஆனால் புத்தர் தன்னுடைய பிரசங்கத்தை தொடங்கவே இல்லை. அந்த நேரத்தில் கூட்டத்தில் இருந்து ஒருவர், ஐயா, பிரசங்கத்தை நீங்கள் எப்பொழுது தொடங்குவீர்கள் என்று கேட்டார். உடனே அதற்கு புத்தர், நான் எதிர்பார்க்கும் நபர் வந்துவிட்டால் உடனே நான் பிரசங்கத்தை தொடங்கி விடுவேன் என்று பதிலுரைத்தார். புத்தர் வரும் வழியில் சந்தித்த அந்த சிறுமிக்காக காத்திருந்தார். சிறிது நேரத்தில் அந்த சிறுமி அங்கு வந்துவிட்டாள். என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, நான் வருவதற்கு சிறிது காலதாமதமாகிவிட்டது என்று கூறினாள். மேலும் புத்தரை காண்பதற்கு அவள் நீண்ட காலம் காத்திருந்ததாகவும் அவள் கூறினாள். முதன் முதலில் புத்தரை பற்றி கேள்விப்பட்ட போது அவளுடைய வயது 4 என்று கூறினாள். புத்தரின் பெயரை கேட்டவுடன் அந்த சிறுமியின் மனதில் அன்பும் பக்தியும் திரண்டு வந்ததாகவும் கூறினாள். இப்போது அவளுக்கு வயது 14. 10 வருடங்கள் கழித்து புத்தரை காண வேண்டும் என்ற அவளுடைய ஆவல் பூர்த்தியானது. இந்த செய்தியை அந்த சிறுமி கூறி புத்தர் இவற்றை கேட்டறிந்தார். அவளுடைய காத்திருப்பு வீண் போகவில்லை என்று புத்தர் கூறினார். புத்தர் இவ்வளவு தூரம் பயணம் செய்ய அந்த சிறுமிதான் காரணம் என்று கூறினார். அதற்கு பின் அவருடைய பிரசங்கம் தொடங்கியது. தியானத்தில் தன்னை ஈடுபடுத்த வேண்டும் என்றும் அந்த சிறுமி விரும்பியதாகவும் புத்தரிடம் கூறினாள். பிரசங்கம் நிறைவு பெற்றவுடன் சிறுமி புத்தரை நோக்கி வந்து அவளையும் தியானத்தில் ஈடுபடுத்துமாறும் வேண்டினாள். புத்தரின் சிஷ்யையாக வேண்டும் என்று அவள் விரும்பினாள். புத்தரும் அவளுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த வயதான காலத்தில் இவ்வளவு தூரம் கடந்து வந்து பிரசங்கம் செய்வது முடியாத நேரத்திலும் இந்த சிறுமிக்காக அவர் வந்ததால் அவளை தன்னுடன் கூட்டிச் செல்வதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று அவர் ஒப்புக்கொண்டார். இந்த கிராமத்தில் இருந்து அவருக்கு சிஷ்யையாக அவள் ஒருத்தி மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டார்.
ஆனந்தா என்பவர் தலைமை சீடராவார். இரவு ஆசிரமத்தில் அனைவரும் உறங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் போது ஆனந்தா புத்தரிடம் ஒரு கேள்வி கேட்டார். அடுத்த நாள் புத்தர் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கு அந்த இடத்தில் இருக்கும் ஏதாவது மந்திர ஈர்ப்பு சக்தி காரணமாக இருக்குமா என்பதுதான் ஆனந்தாவுடைய கேள்வியாக இருந்தது. புத்தர் ஆம் என்று கூறினார். மக்கள் அவரை காண வேண்டும் என்று தீவிரமாக நினைக்கும் போது அந்த இடத்திற்கு செல்ல அவர் தீர்மானிப்பதாகவும் கூறினார். சிஷ்யரின் விருப்பத்தை நோக்கி குருவிற்கு ஒரு ஈர்ப்பு உண்டாவதாக கூறினார். அந்த ஈர்ப்பு என்பது உடல் அல்லது மனம் சார்ந்தது அல்ல, இதயம் சார்ந்தது, ஆன்மா சார்ந்தது என்று கூறினார். அந்த சிறுமியின் வேண்டுகோளே மந்திரமாக என்னை ஈர்த்தது என்றும் கூறினார். ஆன்மா சந்திக்க வேண்டும் என்று நினைக்கும் போது இந்த சந்திப்பு சாத்தியமாகிறது. அதனால்தான் இந்த குருவும் அந்த சிஷ்யரும் இப்போது சந்தித்தனர் என்றும் கூறினார் புத்தர். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.